Hi friends, welcome to samayal sambavam. உங்கள் வீட்டில் அடிக்கடி சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கடைகளில் சாம்பார் பொடி வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலலாம் எந்த அளவுக்கு அவங்க ஹைஜீனிக்காக தயாரிக்கிறாங்க நம்மளுக்கு தெரியல. பட் கண்டிப்பாக வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணி தான் செய்வாங்க, அது ரொம்ப நாளைக்கு வரணுன்றதுக்காக. ஸோ நம்ம வீட்டிலே தயாரிக்கும் போது நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் பொடி வந்து சாம்பாருக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் இப்போ ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறீங்க, இல்லை வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து லைட்டாக தூவிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் சாம்பார் பொடி ரொம்ப நாளைக்கு வந்து வண்டு வைக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணுன்ற ஒரு சீக்ரெட் டிப்ஸு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது என்னன்றது உங்களுக்கு தெரியும். நல்லா வெயிட்டான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கால் கிலோ அளவுக்கு மல்லி வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த மல்லி நீங்கள் வாங்கும்போதே நல்லா தெரியும், ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலரில் இருக்கணும். அப்படின்னா தான் ஃப்ரெஷ்ஷான மல்லி. கொஞ்சம் பழுப்பு கலர் மாதிரி இருக்குது அப்படின்னா பழசாக இருக்கும். இந்த மல்லியை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா சூப்பராக வறுத்துக்கோங்க. மல்லி வந்து கலர் மாறணும். இந்த ப்ரொசீஜரில் கையெடுக்காமல் வறுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் லைட்டாக விட்டிங்கன்னா கூட அது அடியில் ஃபுல்லாக கருக ஆரம்பிச்சிரும். தீயை கொஞ்சம் கூட வச்சு வறுத்தீங்க அப்படின்னா மல்லி வந்து வேகமாகவே கருகிடும். அண்ட் அதோட பச்சை ஸ்மெல்லும் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து வறுபட்டுருச்சு. இதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வறுக்க ஆரம்பிக்கும் போதுலேருந்து கடைசி வரைக்கும் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போது மிளகும் நல்லா வறுக்கணும். மிளகு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததாக ஐம்பது கிராம் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ஜீரகம் வறுக்கும் போதே அதோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதோட கலரும் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ ஜீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததாக இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு குழம்பு கடலை பருப்பு, அதே இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த சாம்பார் பொடியில் வந்து கொலகொலப்பு வரணுன்றதுக்காக தான் சேர்க்குறோம். இதுக்கு மேலே போட்டுறாதீங்க. அப்படி இதுக்கு மேலே நீங்கள் பருப்பு சேர்த்திங்கன்னா சாம்பார் ரொம்ப திக்காக அது நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஸோ இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க.
அடுத்ததாக இருபது கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்கிற வரைக்கும் வறுத்துக்கணும். அது அந்த வறுபடும் போதே ஒரு சவுண்டு வந்து கேட்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி புகையாக தான் வரும். வறுபட்டுருச்சுன்னு நினச்சி ஆஃப் பண்ணிடாதீங்க. அது வந்து வெடிக்கும். அந்த வெடித்த பிறகு தான் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போது கடுகு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பதினஞ்சு கிராம் அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். இந்த மாதிரி வெந்தயத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா வறுப்பட்டு ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதே ஐம்பது கிராம் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை காரமாக வேணும் அப்படின்னா இதை விட கூடுதலான அளவு போட்டுக்கோங்க. இந்த மிளகாயுமே சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் வந்து நீங்கள் ஒடிச்சு பார்த்தீங்கன்னா ஒடியணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கணும். நம்ம வீட்டில் மசாலா பொடி அரைக்கும் போது கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி போட்டு அரைக்கிறோம். ஆனால் இதே காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து கடையில் வாங்குனீங்க அப்படின்னா அதோட கலர் வந்து இன்னுமே தூக்கலாக இருக்கும். மேபி அதில் அவங்க ஃபுட் கலர் வந்து சேர்க்குறாங்களான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அடுத்ததாக இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையுமே நம்ம ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கருவேப்பிலையில் இருக்க தண்ணி சத்து எல்லாமே போயிட்டு அது வந்து மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தண்ணி சத்து எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு இலையை எடுத்து அமுக்கி காட்டுறேன். இந்த மாதிரி அது வந்து உடையணும். அந்த அளவு நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்ததாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை அந்த சட்டியோட சூட்லேயே நான் லைட்டாக கிண்டி விடுறேன். இப்போ ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. லேசாக ஒரு ஒரு பத்து செகண்டுக்கு வந்து இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அந்த நம்ம மொதல் வறுத்து வச்சுருக்கோம்ல மல்லி இதெல்லாம் அது கூடயே சேர்த்துக்கலாம். நாங்கள் வீட்டிலையே மஞ்சள் பொடியெல்லாம் அரைச்சி வச்சுப்போம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து விரலி மஞ்சள் இருக்குது அப்படின்னா அதை பொடி பொடியாக தட்டி கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து வறுக்க தேவையில்லை. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வத்தல் வந்து எந்தளவு உடைக்க வருதுன்ட்டு. அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் மிக்சி ஜார்லேயே அரைக்கலாம், இல்லைன்னா மெஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். இது ஓரளவு வந்து அந்த திப்பி திப்பியாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சாம்பாரில் போடும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அது மேலே ஜல்லடை வச்சு அந்த பவுடரை வந்து நல்லா ஜலிச்சுக்கலாம். நியூஸ் பேப்பர்லேயும் நம்ம சலிச்சுக்கலாம். அது வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி ஜலிக்கிற வேலைலாம் பார்க்கும்போது மாஸ்க் போட்டுக்கோங்க. மூக்கில் வந்து அந்த காரம் ஏறாது.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நான் வந்து ஜலிச்சிட்டேன். இந்த மாதிரி பொடி தான் நம்மளுக்கு தேவை. நம்மளோட சுவையான சாம்பார் பொடி ரெடியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு சில்வர் பாத்திரம், அந்த சம்படம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வரும். இல்லை உங்கள் வீட்டில் ஏர்டைட் கண்டெய்னர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி பவுடர் செஞ்சு வச்சுக்கும் போது ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார் செய்யணும் அப்படின்னா டக்குன்னு இதில் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு அழகாக சாம்பார் வச்சிடலாம். அதனால் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன்ல, ஒரு சீக்ரெட் டிப்ஸ் வந்து சொல்கிறேன், ரொம்ப நாளைக்கு சாம்பார் பொடி வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அது வந்து என்னென்னா, ரெண்டு பிரியாணி இலையை வந்து நீங்கள் சாம்பார் பொடி அரைச்சி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுறீங்கல்ல, அதில் ரெண்டு பிரியாணி இலை போட்டு வைங்க அப்படின்னா வண்டு வைக்காமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம யூடியூப் சேனல் samayal sambavam subscribe பண்ணிக்கோங்க.